بسم الله الرحمن الرحيم. الحمد لله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فوجد عبدا من عبادنا آتيناه رحمة من عندنا وعلمناه من لدنا علما. قال نبينا صلى الله عليه وسلم مرة واحدة: قيل لموسى عليه الصلاة والسلام: أي الناس أعلم؟ فأجاب موسى عليه الصلاة والسلام: أنا أعلم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் காத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் மிக நிரப்பமாய் உண்டாவதாக. இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கு இல்லை என்பதை ஆரம்பமாக நினைவுபடுத்தியவனாக, கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, வாலிப நண்பர்களே, பாசத்திற்குரிய மாணவர்களே, அல்லாஹ்வுடைய பேரருள் இந்த அருமையான ஜுமாவுடைய தினத்தன்று நம்மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்ல பிரார்த்தனையோடு உங்கள் எல்லோருடைய துவாவும் ஆதரவைத்தவனாக எனது ஜுமாவுரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, அல் குர்ஆன் ஷரீஃப் இந்த உலகத்தில் இறக்கப்பட்ட பொழுது 23 ஆண்டுகள் அது இறங்கியதாக நாம் எல்லாம் அறிவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியுடைய ஆரம்பத்திலிருந்து அவர்களுடைய வஃபாத் வரை கிட்டத்தட்ட 23 ஆண்டுகள் தேவைக்கு ஏற்ப என்ன சொல்ல வேண்டுமோ, அந்தந்த சமயத்தில் எது மிக அவசியமோ அதற்கொப்ப குர்ஆன் இறங்கிய வரலாறு என்பதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். உண்மையும் அப்படித்தான். இஸ்லாத்துடைய ஆரம்ப கட்டத்தில் என்ன தேவை அல்லாஹ் இறக்கி வைத்தார். இஸ்லாத்துடைய அந்த மிடில் என்ன தேவை அல்லாஹ் இறக்கி வைத்தார். இஸ்லாத்துடைய நிறைவு பகுதியில் மக்களுக்கு என்ன தேவை அல்லாஹ் இறக்கி வைத்தார். இப்படி குர்ஆனுடைய இறக்குதல் என்பது அந்த 23 வருட காலத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சன்னம் சன்னமாக தேவை ஏற்படும் நேரத்திலே தேவையான விஷயத்தை மிக அழகாகவும் தெளிவாகவும் அல் குர்ஆன் ஷரீஃப் பேசியது.
இப்பொழுது நீங்கள் குர்ஆனை எடுத்து பார்த்தால் கூட இன்னொரு ஆச்சரியமான தகவலும் அதிலே உண்டு. குர்ஆனை மூன்று பாகங்களாக பிரிக்கலாம். First part, second part, third part. முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம். முதல் பத்திலே நீங்கள் குர்ஆனை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் சட்டங்களை அதிகமாக பேசும். தொழுகை எப்படி தொழ வேண்டும், ருக்கு எப்படி இருக்க வேண்டும், சஜிதா எப்படி இருக்க வேண்டும், நோன்பு எப்படி நோக்க வேண்டும், எல்லாவற்றையும் பேசும் அல் குர்ஆன் ஷரீஃப். ஜகாத் எப்படி கொடுக்க வேண்டும், யார் கொடுக்க வேண்டும், யாருக்கு கொடுக்கப்பட வேண்டும், எல்லாவற்றையும் பேசும். முதல் பத்திலே அல்லாஹ் தஆலா மிக தெளிவாக பேசுவார். ஒது இல்லாமல் குர்ஆனை தொழலாமா? பேசுவார். ஒது செய்துவிட்டு தொழ வேண்டும், எப்படி தொழ வேண்டும், எல்லாம் பேசுவார். இது முதல் பத்திலே. இரண்டாம் பத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் குர்ஆனிலே நிறைய வரலாறுகளை அல்லாஹ் சொல்லுவான். நிறைய வரலாறுகளை அல்லாஹ் சொல்லுவான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிக்கொண்டே போறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் இரண்டாம் பாத்திலே பேசப்படும். அல் குர்ஆன் ஷரீஃபை எடுத்து பார்க்க வேண்டும். நபிமார்களுடைய வரலாறு, முந்தைய காலத்தில் நடந்த வரலாறு எல்லாவற்றையும் பேசுவான். படிப்பினைக்காகவும் நாம் அதிலே பலன் பெற வேண்டும் என்பதற்காக. நிறைவு பகுதியை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அல் குர்ஆன் ஷரீஃப் பேசும், நாளை மறுமையை பற்றி பேசும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதன் என்ன நன்மை செய்தான், என்ன தீமை செய்தான், எல்லாவற்றிற்கும் நாளை மறுமையிலே பதில் சொல்லியே ஆக வேண்டும். கியாமத் நாளுடைய அமளி துமளிகளிலிருந்து அங்கே நடக்கக்கூடிய கலோபரம், சொர்க்கம், நரகம் எல்லாவற்றையும் அல்லாஹ் பேசுவான். குர்ஆனுடைய நிறைவு பகுதி பெரும் பகுதியாக நான் சொல்வது. ஆக எது மனிதர்களுக்கு தேவையோ, எந்த சமயத்தில் தேவையோ அதை அதிகமாக அல் குர்ஆன் ஷரீஃப் பேசும். ஹதீஸிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் பேசியிருக்கிறார். சஹாபாக்களுக்கு எந்த சமயத்தில் எது தேவையோ அதை அதிகமாக பேசுவார். இப்படி குர்ஆனும் ஹதீஸும் மனிதர்களுக்கு தேவையானதை தேவையான சமயத்திலே நிறையவே பேசியிருக்கிறது. அப்படி பேசப்பட்ட இரண்டு நேர்மறையான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் மிக அவசியமாகும். அதைத்தான் இன்றைய ஜும்மாவுடைய தலைப்பாகவும் எடுத்துக்கொள்ளலாம், அதனுடைய பலனாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஜும்மாவின் வாயிலாக நாம் நமக்கும் சொல்லிக் கொள்வோம், உலகத்திற்கும் சொல்லிக் கொள்வோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் விரும்பிய இரண்டு நேர்மறையான நேர் எதிர்மறையான குணங்கள் இந்த காலகட்டத்தில் மிக மிக அவசியம். அதுவும் உலகத்தில் எல்லா புறத்திலிருந்தும் இஸ்லாத்தை நோக்கி விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாம் அந்த குணத்தை அன்றாட வாழ்க்கையிலே மிக அவசியமாக கடைபிடிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்பதை தாண்டி காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாகவே விரும்பியிருக்கிறார்.
அப்படி என்ன குணம்? முதல் குணம், இந்த காலகட்டத்தில் மிக தேவையான குணம், அத்தஅன்னி மினல்லாஹி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அத்தஅன்னி மினல்லாஹி வ அஜலத்து மினஷ் ஷைத்தான். அன் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அனஸ் அவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கிறது. அத்தஅன்னி மினல்லாஹ், நிதானம். அத்தஅன்னி என்றால் நிதானம், பொறுமை. நிதானம் என்பது இந்த காலகட்டத்திலே ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக அவசியமான ஒன்று. கண்ணியமானது. அல்லாஹ் ரசூலும் போட்டி போட்டுக் கொண்டு நிதானத்தை வலியுறுத்துவார். ஒரு தனி மனித வாழ்க்கையினுடைய வெற்றி நிதானத்தில் இருக்கிறது. ஒரு குடும்பத்தினுடைய வெற்றி நிதானத்தில் இருக்கிறது. ஒரு ஊருடைய வெற்றி, ஒரு நாட்டினுடைய வெற்றி, உலகத்தின் வெற்றி நிதானத்தில் இருக்கிறது. நிதானத்தோடு எந்த காரியத்தை அணுகினாலும் அது மிக சந்தோஷத்துக்குரியதாக மாறும் என்பது நடந்து முடிந்த வரலாறும் சரி, நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் நமக்கு காட்டுகிறது. நிதானம் அவ்வளவு அவசியமானது. கணவன் மனைவி மத்தியிலே நிதானம் வேண்டும், குழந்தை பெற்றோர் மத்தியிலே நிதானம் வேண்டும், ஆசிரியர் பிள்ளைகள் மத்தியிலே நிதானம் வேண்டும், ஒரு ஜமாத்தாரின் மத்தியிலே நிதானம் வேண்டும், ஒரு முதலாளி தொழிலாளி நிதானம் வேண்டும். சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த நிதானம் என்பது அத்தஅன்னி மினல்லாஹ். அல்லாஹ் சொல்லும் பொழுது தன் பக்கம் இணைத்து சொல்வான் நிதானத்தை. நிதானம் அது என் புறத்தில் இருந்து உள்ளது. மூமின்களே, நன்றாக புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், நிதானம் அது என் புறத்தில் இருந்து உள்ளது. அதை எல்லா நேரத்திலும் கடைபிடியுங்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. சல்லல்லாஹு ஒருபடி மேலே போய் சொல்லுவார்கள், நிதானத்தோடு நீங்கள் ஒரு காரியத்தை அணுகினீர்கள் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை, நிதானத்தோடு நீங்கள் ஒரு காரியத்தை அணுகிறீர்கள் என்றால் அது முழுக்க முழுக்க வெற்றிகரமாக முடியும் என்பதிலே சந்தேகமில்லை. டிக்ளேர் செய்தார்கள் காதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நிதானத்தோடு நீங்கள் எந்த காரியத்தையும் அணுகுங்கள், அது குடும்ப வாழ்க்கையோ பொது வாழ்க்கையோ அல்லது பிற வாழ்க்கையோ, எந்த வாழ்க்கையினுடைய எந்த பகுதியிலும் நிதானத்தோடு நீங்கள் ஒரு காரியத்தை அணுகிறீர்கள் என்றால் அந்த காரியம் வெற்றிகரமாக அமையும். ஒரு நாள் வெற்றிகரமாக அமையவில்லை என்றால் கூட வெற்றிக்கு மிக நெருக்கமாக அமையும் என்பது உறுதி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். யதார்த்தம் யதார்த்தம் கண்ணியமானவர்கள். இதை நாம் எத்தனை பேர்கள் கடைபிடித்திருக்கிறோம்? நம் முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி அதுதான். அல் குர்ஆன் ஷரீஃப் தேவையான சமயத்தில் 23 வருடம் இறங்கினாலும் கூட எது மிக அவசியமோ அதை அதிகமாக பேசும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக பேசியிருக்கிறார்கள். இந்த காலத்தில் நிதானம் என்பது மிக மிக அவசியமான ஒன்று. கண்ணியமான எல்லோருக்கும் தேவைப்படுகிறது. 3 வயது குழந்தை முதல் வயது முதிர்ந்த தாத்தா வரைக்கும் நிதானம் இல்லாதால் பல விளைவுகளை சந்தித்த பல வரலாறுகள் நம் கண் முன்னாலே நடந்து கொண்டே இருக்கு. ஒரு குடும்ப தலைவருக்கு நிதானம் தேவை, குடும்ப தலைவிக்கு நிதானம் தேவை, ஆசிரியர், மாணவர், ஆட்சியாளர்கள், குடிமக்கள் எல்லோருக்கும் நிதானம் தவறியதால் ஏற்பட்ட விளைவுகளை நாம் சொல்ல தேவையில்லை. நாம் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய அன்றாட நிகழ்வுகளை பார்க்கலாம். நிதானம் என்பது ரொம்ப அவசியமான ஒன்று. நாம் எந்த ஒரு காரியத்தை நிதானத்தோடு அணுக வேண்டும். ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப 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 வற்புறுத்தி வற்புறுத்தி சொல்லப்பட்ட விஷயம் உலகத்திற்கு சொன்னார்கள், குறிப்பாக முஸ்லிம்களுக்கு சொன்னார்கள். நீங்க வேணா ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஒரு காரியத்தை நாம் வேக வேகமாக செய்வதற்கு நிதானமாக நிறுத்தி நிதானமாக ஆலோசனைக்கு பிறகு அந்த காரியத்தை அணுகுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். கண்ணியமானது குழந்தைக்கு திருமணம் தான் நிதானத்தோடு அணுகுங்கள். குழந்தைகளுடைய படிப்பு தான் நிதானத்தோடு அணுகுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். ஏன் சமீபத்தில் நமக்கெல்லாம் தெரிந்ததுதானே, ஒரு திரைப்படம் இஸ்லாமியருடைய வாழ்க்கையை மிக தவறாக சித்தரித்த ஒரு திரைப்படம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், நிறைய விளக்க வேண்டும் என்று தேவையில்லை. நம்முடைய சகோதர காஷ்மீரிய மக்களை பற்றி உண்டான அடிப்படை உரிமைகளை பறிக்கக்கூடிய அளவுக்கு இருந்த அந்த திரைப்படம். அதற்கு நிறைய ஆதரவுகள், நிறைய எதிர்ப்புகள், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் இந்த சமயத்தில் அந்த திரைப்படம் திரையிடப்பட்ட அரங்குகளிலே போலீஸ் பாதுகாப்பு வேண்டும் சிலர்களுடைய கோரிக்கை. அப்படி எல்லா பக்கம் போடப்பட்டது. அதெல்லாம் பத்திரிகையுடைய செய்தி, நான் அது உள்ளே போகவில்லை. நிதானத்தோடு அணிகளுடைய ஒரு மிக பெரும் பலனை இன்றைய சமுதாயம் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக என்னுடைய சகோதரர்கள், முஸ்லிம்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய மேலப்பாளையம் ஒரு பகுதி, அங்கேயும் அந்த திரைப்படம் திரையிடப்பட்டிருக்கிறது. அங்கே ஒரு பிரச்சனை என்றால் ஒட்டுமொத்த கவனமும் காவல்துறையாகட்டும் சிபிசிஐடி ஆகட்டும் எல்லோருடைய கவனமும் அந்த இஸ்லாமியர்கள் மீது திரும்பும். இப்படி ஒரு சூழலிலே வேறு எங்குமே நிகழாத ஒரு நிகழ்வு அந்த திரைப்படம் திரையிடப்பட்ட அரங்குக்கு முன்னால் அரங்கியது. நாமெல்லாம் பத்திரிகையில படிச்சிருக்கோம். பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது. ஒட்டுமொத்த மீடியாக்களும் உடனே திருப்பிய பார்வை எங்க தெரியுமா? இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கிறார்கள், ஏற்கனவே இஸ்லாமியர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் தான் செய்திருப்பார்கள் என்று ஆரம்பத்திலே பரப்ப ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கு ஆதாரமாக மேலப்பாளையம் மக்கள்கிட்ட ஒரு வழக்கம் உண்டு, லுங்கி கட்டிட்டு தான் வெளியே வருவாங்க சாதாரணமா எல்லா இடத்துக்குமே. அப்படி வீசும் பொழுது சிசிடிவி கேமரால ரெக்கார்டான விஷயம், லுங்கி கட்டி கொண்டு வீசக்கூடிய அந்த காட்சி நாமெல்லாம் காட்சியை பார்த்தோம், நானும் பார்த்தோம். வருத்தமாக இருந்தது. வழக்கம் போல் நமக்கே அந்த எண்ணம், ஒரு நாள் அவசரப்பட்டு விட்டார்கள் நம்முடைய சகோதரர். ஆனால் அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபையினால், மிக பெரும் கிருபையினால் தமிழகம் முழுவதும் பேசப்பட்ட ஒரு விஷயம், இப்படி ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை நம்மை தூண்டுவதற்காக சிலர்கள் செய்கிறார்கள். ஜமாத்தார்களே, நீங்கள் எல்லோரும் அமைதியை கடைபிடிங்கள் என்று உயர்மட்ட குழுவுடைய ஆலோசனையை ஜமாத் உலமா கையில் எடுத்து எல்லா பகுதிக்கும் பரப்பியது போல் அங்கேயே பரப்பியது. நம்முடைய இளைஞர்கள் பொறுமையாகத்தான் அதை கையாண்டு இருக்கிறார்கள். அதனுடைய விளைவு 2 நாட்கள் கழித்து காவல்துறை உரிய நபரை கைது செய்திருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. அது திட்டமிட்டு இஸ்லாமியர்கள் மீது தவறான ஒரு எண்ணம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்ட சதி என்பதை அந்த பெயர் உட்பட அவர்கள் எந்த அமைப்பை சார்ந்தவர்கள் எல்லாம் வெளிவந்து அவர்கள் கைது செய்யப்பட்டு இன்று உள்ளே இருக்கிறார்கள். நான் உதாரணத்துக்கு இந்த சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். ஒரு விஷயம் வருகின்ற பொழுது நிதானம் தவறினோம் என்றால் கடந்த கால வரலாறு நமக்கு நிறைய பாடங்களை கற்றுத் தந்திருக்கிறது. கண்ணியமானவர்கள், நிதானம் தவறியதால், ஐயோ இப்படி செய்து விட்டார்களா என் சகோதரி என்று நிதானம் தவறியதால் ஏற்பட்ட விளைவு, அதனால் ஏற்பட்ட பாதிப்பு இன்னும் இன்னும் பல இடங்களில் இஸ்லாமியர்கள் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப வலியுறுத்தி சொன்னார்கள், ரொம்ப வலியுறுத்தி சொன்னார்கள். எல்லா விஷயங்களையும் நீங்கள் நிதானத்தோடு அணுகுங்கள். நிதானத்தோடு அணுகியதற்கு பின்னால் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு மிகச் சரியானதாக இருக்கும். அது நம்முடைய வாழ்க்கையினுடைய தத்துவம். கண்ணியமானது. ஒரு குடும்ப விஷயத்தில் இதை சொல்கின்ற பொழுது பொது விஷயத்தில் நாம் எவ்வளவு நிதானத்தோடு அணுக வேண்டும். ஆனால் இன்று நம்மிடத்தில் அந்த நிதானம் இல்லை. குறிப்பாக இளைஞர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது, யதார்த்தமாக சொல்கிறேன். எடுத்தவுடன் அவர்களுக்கு உண்டான அந்த வேகம், நாம் ஏன் இப்படி அமைதியாக இருக்க வேண்டும்? அது உமர் அவர்களுடைய பரம்பரை அல்லவா, அப்படித்தான் தோன்றும். ஆனால் ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி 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 நம்மை நிதானப்படுத்தியிருக்கிறார். எந்த ஒரு விஷயமாகட்டும், சென்சிட்டிவான விஷயமா, உயிர் போகக்கூடிய காரியமா, எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் நிதானத்தோடு அணுகுங்கள், அது உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஹதீஸ் ஷரீஃபில் ஒரு நிகழ்ச்சி பார்க்கும் பொழுதெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொண்ட ஒரு கூட்டம், அப்துல் கைஸ் என்ற கூட்டம். அப்துல் கைஸ் வெளியூரிலிருந்து வருகிறது. என்னுடைய ஞாபகம் சரியாக இருந்தால் யமன் தேசம். யமன் தேசத்திலிருந்து பெருமானாருடைய ஈமானை ஏற்று பெருமானாரை பார்ப்பதற்காக ஆவலோடு வருகிறார்கள். அப்படி வந்தவர்கள் மதீனாவிற்கு வந்தவுடன் வேக வேகமாக தங்களுடைய ஒட்டகங்களை அப்படியே விட்டுவிட்டு, சாமான்களை அப்படியே போட்டுவிட்டு, தங்களுடைய உடைகளை கூட மாற்றாமல் நபியை சந்திக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் வேகமாக மஸ்ஜித் நபியை நோக்கி ஓடி வருகிறார்கள். எல்லாவற்றையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கொண்டே இருக்கிறார். திர்மிதி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ் கண்ணியமான அப்துல் கைஸ் கூட்டம் வருகிறது. எல்லோரும் அடித்து பிடித்துக் கொண்டு பெருமானாரை பார்க்க வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாரையும் பார்க்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டி போட்டு முசாஃபா செய்யறாங்க, மாணக்க செய்யறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் பார்த்துட்டே இருந்தாங்க. அதில் ஒரு மனிதர் ஹதீஸ்ல வருகிறது, என்ன அப்துல் கைஸ், அப்துல் கைஸ் உடைய கூட்டம் மதீனாவிற்கு வந்தது. அதில் அஷஜ் என்று சொல்லப்பட ஒரு மனிதர் வந்தவுடன் தன்னுடைய ஒட்டகத்தை அழகாக கட்டுகிறார்.
கட்டிவிட்டு தன்னுடைய சாமான்களை எல்லாம் பத்திரப்படுத்துகிறார், அழகாக பத்திரப்படுத்துகிறார். நபி அவர்கள் இந்த காட்சியை பார்த்துக் கொண்டே இருக்கிறார்கள். எல்லோருக்கும் முசாஃபா செய்கிறார்கள், அந்த காட்சியை பார்த்துக் கொண்டே இருக்கிறார்கள். சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், நபியுடைய கவனம் எங்கோ செல்கிறது. அந்த சஹாபியை நோக்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துக் கொண்டே இருக்கிறார்கள். அசத் என்ற அந்த சஹாபி தன்னுடைய ஒட்டகத்தை கட்டுகிறார், சாமானை அழகாக வைக்கிறார். தான் பிரயாணத்தில் அணிந்து வந்த உடையை வேக வேகமாக கழட்டி அழகான ஆடையை உடுத்துகிறார். அழகான ஆடையை உடுத்திக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவைக்கு மிக அழகாக நிதானமாக சந்தோஷமாக வரும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்திருத்து நின்று முசாஃபஹா செய்தார்கள். அந்த சஹாபி எழுந்திருத்து நின்று முசாஃபஹா செய்து முஆனகா செய்து அல்லாஹ்வும் ரசூலும் விரும்பக்கூடிய மிக அற்புதமான ஒரு பண்பு உன்னிடத்தில் இருக்கிறது. ஆச்சரியப்பட்டு போனார்கள் அத்தனை சஹாபாக்கள். அந்த சஹாபியை நோக்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வும் ரசூலும் மிக விரும்பக்கூடிய ஒரு அற்புதமான பண்பை நீங்கள் கடைபிடித்து என்னுடைய இல்லத்திலே நுழைந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு சுபச்சோகனம் உண்டாகட்டுமாக, மர்ஹபா மர்ஹபா என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவேற்று சொன்னார்கள். எந்த பண்பு தெரியுமா? எல்லோரும் வந்தார்கள் என்னை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்திலே, தவறில்லை, ஆனாலும் நிதானத்தை கடைபிடிக்க மறந்துவிட்டார். ஆனால் நீங்கள் நிதானமாக உங்களுடைய சாமான்களை எல்லாம் அழகாக வைத்துவிட்டு, ஒட்டகத்தை கட்டிவிட்டு, நீங்கள் உங்களுடைய உடைகளை அழகான முறையிலே மாற்றிவிட்டு என்னை சந்திக்க வந்த இந்த நிதானமான குணம் இருக்கிறதே, அல்லாஹ் மிக விரும்புகிறான். அல்லாஹ்வுடைய தூதராகிய நானும் மிக விரும்புகிறேன். அப்பொழுதுதான் சொன்னார்கள், அத்தஅன்னி மினல்லாஹி வல் அஜலத்து மினஷ் ஷைத்தான் என்ற வார்த்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நிதானம் என்பது அது அல்லாஹ் விரும்பக்கூடிய. கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். சாதாரண நிகழ்வுதான் என்றாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் வர்ணித்து அந்த சஹாபியை இவ்வளவு புகழ வேண்டும்? நமக்கு படிப்பினை சொல்கிறார்கள். எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் நிதானமாக அணுகி பாருங்கள். இன்றும் ஃபிக்ஹ் சட்டத்தில் எழுதுவார்கள். அல்லாஹ் எல்லோருக்கும் மதீனா சென்று எங்கள் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் சந்ததிகளுக்கும் தந்து கொண்டே இருப்பார்கள். அப்படி செல்கின்ற பொழுது இன்னும் உலமாக்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள், மதீனாவிற்கு சென்றுவிட்டால் நீங்கள் வேக வேகமாக மஸ்ஜித் நபியை நோக்கி ஓடாதீர்கள். உங்களுடைய இல்லங்களுக்கு சென்று உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்களிலே அழகான முறையிலே குளித்துவிட்டு புத்தாடை வாய்ப்பு இருந்தால் அணிந்து கொண்டு நீங்கள் எங்களுடைய உமர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து நீங்கள் சலாம் சொல்லுங்கள். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் என் முன்னால் இருந்து சலாம் சொல்லும் பொழுது அது எனக்கு சொல்லப்படுகிறது, நான் காணுகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ்.
ஆக அதிலே நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வந்ததுதான், நீங்கள் நிதானம் தவறினீர்கள் என்றால் நிறைய வருத்தப்படுவீர்கள். ஆனால் நிதானத்தோடு எந்த ஒரு காரியத்தையும் அணுகி பாருங்கள், இது உங்களுடைய வாழ்க்கையிலே, அன்றாட வாழ்க்கையிலே மிக அற்புதமாக உதவியாக இருக்கும். சல்லல்லாஹு சொன்னாங்க, கேட்டோம், மறந்தோம் அல்ல. கண்ணியமானவர்களே, வாழ்க்கையில பின்பற்ற கொஞ்சம் முயற்சிக்க வேண்டும். ஒரு முதலாளி தன்னுடைய தொழிலாளியிடத்திலே நிதானமாக அணுகி பாருங்கள், உங்களுக்கு விசுவாசமாக இருப்பார் காலம் முழுவதும். கொஞ்சம் கோபப்பட்டோம் என்றால், தேவையில்லாத கோபம் அவரையும் கோபப்படுத்தி நம்முடைய லாபத்தையும் அது குறைத்து விடாதா என்று ஒவ்வொரு வியாபாரிகளும் சிந்தித்து பாருங்கள். அதுபோல் தொழிலாளிகள் தன்னுடைய முதலாளிகளோடு நடந்து கொள்ளும் பொழுது நிதானத்தோடு நடந்து கொள்வார்கள். இது எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளலாம். மாணவர், ஆசிரியர், கணவன், மனைவி, மனைவி, கணவன், பிள்ளைகள், பெற்றோர், பெற்றோர், பிள்ளைகள், நிதானத்தோடு எந்த விஷயத்தையும் அணுகினார் என்றால் அது சந்தோஷமான வாழ்க்கைக்கு அடிப்படையாக அமையும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நாம் கடைபிடிக்க வேண்டும். இத்தோடு நிறுத்திவிடவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொல்வார்கள், இன்னும் சொல்வார்கள். ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் தபரானியில் இடம்பெற்றிருக்கிறது. ஆச்சரியமாக இருக்கும் கண்ணியமானவர்களே, ஆச்சரியமாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் நிதானம் தேவை. அதிலே குறிப்பாக நீதம் செலுத்தக்கூடிய இடத்தில் அல்லாஹ் நம்மை வைத்திருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீதம் செலுத்தக்கூடிய என்றால் நீதிபதியாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு குடும்ப தலைவன் நீதம் செலுத்தக்கூடிய இடத்தில் இருக்கிறார், ஒரு ஆசிரியர் நீதம் செலுத்தக்கூடிய இடத்தில் இருக்கிறார், ஒரு ஆட்சியாளர் நீதம் செலுத்தக்கூடிய இடத்தில் இருக்கிறார், ஒரு முதலாளி நீதம் செலுத்தக்கூடிய இடத்தில் இருக்கிறார். எடுத்துக்கொண்டே போகலாம். நீதம் செலுத்தக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது நிதானத்தை நீங்கள் மிக அதிகமாக கடைபிடிங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். வாழ்க்கையில் நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டு இருக்கோம். தவறு கண்ணியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி சொன்னார். அலி அவர்களை அழைத்து, சின்ன வயது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் தேசத்துக்கு உங்களை நான் ஜனாதிபதியாக ஆக்கியிருக்கிறேன், நீங்கள் செல்லுங்கள் என்று சொன்னபோது அலி அவர்கள் பதறுகிறார். யார் சொல்லா, நான் சின்ன பிள்ளை, இளம் வயது, என்னை நீங்கள் அனுப்புவீர்கள் என்றால் நான் எப்படி தீர்ப்பு செய்வேன்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவையும் செய்தார்கள், ஒரு உபதேசத்தையும் செய்தார்கள். இரண்டுமே நமக்கு தேவையான ஒன்று கண்ணியமானவர்கள், வாழ்க்கையில் மிகவும் தேவையான ஒன்று. என்ன அருமையான உபதேசம், என்ன அருமையான ஒரு துவா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள். அல்லாஹும்ம அஹ்தி கல்ப, அல்லாஹும்ம அஹ்தி கல்ப வ தப்பித் லிசானா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள். யா அல்லாஹ், இவருடைய கல்வை நீ ஹிதாயத்துக்குரியதாக ஆக்கிவிடு, அவருடைய நாவை மிக அழகானதை சொல்லக்கூடியதிலே நீ நிரந்தரமாக்கிவிடு என்று சொல்லிவிட்டு அற்புதமான உபதேசத்தை செய்கிறார். அலியே, நீ மக்களுக்கு தீர்ப்பு வழங்கப் போகிறாய். ஒரு நாட்டுடைய ஜனாதிபதியாக, ஒரு மக்களுக்கு தலைவனாக, ஒரு கூட்டத்திற்கு தலைவனாக நான் உன்னை அனுப்பியிருக்கிறேன். நீ நிதானத்தோடு நடந்து கொள். உன்னிடத்திலே தீர்ப்புக்காக ஒருவர் வருகின்ற பொழுது நீ நிதானத்தோடு அணுகி உன்னுடைய வார்த்தைகளை அமைத்துக் கொண்டாய் என்றால் நீ நிச்சயமாக வெற்றியாளர்களின் கூட்டத்தில் சேர்வாய் என்று சொன்னது ஆச்சரியம் அல்ல கண்ணியமான.
இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்துவேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரபல்யமான வார்த்தை இன்றும் உலகத்தில் பேசப்படுகிறது. நான் சமீபத்திலே ஒரு வாட்ஸ்அப் செய்தியிலே ஒரு மிக பிரபல்யமான ஒரு மனிதர், என்னுடைய ஞாபகம் சரியாக இருக்கும் என்றால் ஒரு ஆட்சியாளர் சொல்கிறார், நபியுடைய இந்த வார்த்தையை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டு போனேன். என்ன வார்த்தை தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், ஒரு கை, இன்னொரு ரிவாயத்திலே ஒரு கண் பிடுங்கப்பட்டு உன்னிடத்திலே நீதி கேட்டு வந்தால் பதறி உடனடியாக அவருக்கு நீதி வழங்கி விடாதே, நிறுத்தி நிதானமாக யோசி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமையான வார்த்தை பாருங்க. ஒரு கண் பிடுங்கப்பட்டு ஒரு கை வெட்டப்பட்டு உன்னிடத்திலே அழுகையோடு ஒருவர் வந்து ஐயா காப்பாற்றுங்கள் என்று வந்தவுடன் உன் மனதை இழங்கிவிடும். என்ன நடந்ததோ தெரியவில்லையே, உடனடியாக நீதி வழங்கி விடாதே. ஏன் தெரியுமா? அவனுக்கு பின்னால் ஒருவன் வருவான், அவனுக்கு இரண்டு கண்களும் போயிருக்கலாம், இரண்டு கையும் வெட்டப்பட்டிருக்கலாம், உன்னுடைய தவறான நீதி அவனை தண்டித்து விடக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த அற்புதமான வார்த்தையை இன்று நீதிபதிகள் தங்களுடைய முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு செயல்படுகிறார்கள் நல்ல நீதிபதிகள் என்று ஒரு வாட்ஸ்அப் செய்தியை பார்க்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதி வழங்கக்கூடிய விஷயத்திலே மிக பேணுதலாக மிக நிதானமாக அணுகி சொன்னார். இந்த நடத்தை அது இல்லை கண்ணியமான ஒரு குடும்பத்துல பல பிரச்சனைகள் வருவதற்கு என்ன காரணம்? ஒரு நொடி நிதானம் தவறியதால் வந்த விளைவு. கொஞ்சம் யோசித்திருக்கலாம் அந்த கணவன், கொஞ்சம் யோசித்திருக்கலாம் அந்த மனைவி, கொஞ்சம் யோசித்திருக்கலாம் அந்த சகோதரன், கொஞ்சம் யோசித்திருக்கலாம் அந்த அண்டை வீட்டார், கொஞ்சம் யோசித்திருக்கலாம் அந்த தொழிலாளி, கொஞ்சம் யோசித்திருக்கலாம் அந்த முதலாளி. சொல்லிக்கொண்டே போகலாம் கண்ணியமான. கொஞ்சம் நாம் நிதானம் தவறியதால் ஏற்பட்ட விளைவுகள் பலது பலது பலது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், நிதானத்தோடு எந்த விஷயத்தையும் அணுகி பாருங்கள், அது முழுமையாக வெற்றி பெறும், இல்லை என்றால் வெற்றிக்கு பக்கத்தில் நீ சென்று விடுவாய். என்ன அழகான வார்த்தை. அதற்கு அலிரலியல்லாஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உபதேசத்தை சொன்னதோ என்னை அனுப்பியதோ ஆச்சரியம் அல்ல, நான் குறித்து வைக்க வேண்டிய ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். அந்த உபதேசத்தை என்னுடைய வாழ்க்கையிலே நான் முதல் தரமாக எடுத்து நடக்க ஆரம்பித்தேன். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? என்னுடைய பின்னால் காலத்தில் ஹஜ்ரத் அலி அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய தீர்ப்பிலே நான் இதுவரைக்கும் எந்த தவறையும் இழைத்தது கிடையாது என்று என்னால் உறுதியாக கூற முடியும். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையான நிதானத்தோடு தான் எல்லா தீர்ப்பையும் நான் வழங்கியிருக்கிறேன் என்று பெருமான் ஹஜ்ரத் அலி அவர்கள் சொல்வார்கள். எந்த தீர்ப்பிலும் அலி அவர்களுடைய தீர்ப்பு அது ஒரு தனி சப்ஜெக்ட். சுப்ஹானல்லாஹ், கேட்டோம்னா ஆச்சரியமா இருக்கும். மிக வித்தியாசமான வழக்குகளில் வித்தியாசமான முறையிலே எல்லோரும் ஆச்சரியப்படக்கூடிய பல அற்புதமான தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார்கள். நிறைய உதாரணம் சொல்ல வேண்டும், நேரத்தின் அருமை கருதி நான் அதுள்ளே செல்லவில்லை. ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்கள். என்னுடைய வாழ்க்கையை நான் வழங்கிய எந்த தீர்ப்பிலும் தவறு இருக்காது. ஏன் தெரியுமா? எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த உபதேசத்தை நான் முன்னுதாரணமாக வைத்துதான் எல்லா தீர்ப்பையும் வழங்கியிருக்கிறேன். நிதானம் தவறி எந்த கேஸையும் எந்த ஒரு தீர்ப்பையும் நான் வழங்கியதே கிடையாது என்று ஹஜ்ரத் அலி அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் கண்ணியமானவர்கள், இன்றைய காலகட்டத்தில் சாதாரணமான ஒரு சின்ன வாட்ஸ்அப் செய்தி யாரோ ஒருவரை பற்றி வந்துவிட்டால் எவ்வளவு சீக்கிரமாக ஃபார்வர்ட் செய்துவிடும். நிதானம் தவறிவிடும். நிதானம் என்பது எல்லா இடத்திலும் வேண்டும், எல்லா பக்கமும் வேண்டும். அதை பற்றி உண்டான உண்மை தன்மை பார்ப்பதே கிடையாது. ஓ, இவர் இப்படியா, நமக்கு தெரிஞ்ச ஒரு 100 குரூப் சுபானம். அவர் அதை பார்ப்பதற்கு முன்பாலே உலகத்துல பாதி பக்கம் பரவியது. இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை எச்சரிக்கையாக சொன்னார்கள், உலகத்தவர்கள் எப்படியோ போகட்டும், முஃமின் நீ அப்படி இருக்கக்கூடாது. நம்மை பக்குவப்படுத்துகிறார்கள். நிதானம் உன்னுடைய வாழ்க்கையினுடைய எல்லா பகுதிக்கும் டிராவல் செய்ய வேண்டும். எல்லா பகுதிக்கும் என்றால் சிறு வயது முதல் வாலிப வயது முதல் வயோதிக வயது வரை உன்னுடைய குடும்ப வாழ்க்கை, பொது வாழ்க்கை எல்லாவற்றிலும் இந்த நிதானம் என்பது உன் பின்னால் வந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி வந்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் நிச்சயமாக வெற்றியாளர். குறைந்தபட்சம் வெற்றிக்கு பக்கத்தில் தான் நீங்கள் நிற்பீர்கள். கை சேதம் உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது என்று அதற்கு கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்த்தாக, சுப செய்தியாக மூமின்களுக்கு பக்குவமாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய நல்ல பாக்கியவான்களாக அல்லாஹ் நம்மை எல்லாம் கபூல் செய்வானாக. கேட்டோம் மறந்தோம் என்பது அல்ல, ஏதாவது ஒரு சமயத்தில் நீங்கள் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு அற்புதமான உபதேசத்தை செய்திருக்கிறார்களே, அதையே நான் பின்பற்றி பார்க்க கூடாது என்று உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலிருந்து ஆரம்பித்து பாருங்கள். பல பிரச்சனைகள் சால்வ் ஆகும். கண்ணியமான எங்கும் செல்ல வேண்டும், நம்முடைய குடும்பத்திலிருந்து ஆரம்பித்து பாருங்கள். சற்று நிதானமாக எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அணுகி பாருங்கள். எங்கள் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த அற்புதமான வெற்றியின் பக்கத்தில் நீங்கள் நிற்பீர்கள். அல்லாஹ் நிற்க வைப்பான் என்பதிலே சந்தேகம் இல்லை. இது முதல் குணம். இந்த ஒரு குணத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களிலே பார்ப்போம். நமக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக, அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் மூலமாக வாழ்க்கை முழுவதும் 23 வருட காலகட்டத்தில் பல்வேறு சட்டங்கள், பல்வேறு விஷயங்களை போதித்தாலும் கூட ஒரு சமயத்தில் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிதானம் தவறியதாக எங்கேயுமே காட்ட முடியாது. அது போர்க்களமாக இருக்கட்டும், அல்லது வெற்றியுடைய நேரமாக இருக்கட்டும், அல்லது உலக தோல்வியாக இருக்கட்டும், பெருமானுடைய வாழ்க்கையுடைய எந்த பக்கத்தில் பார்த்தாலும் ஒரு ஹதீஸ், ஒரு சமயம் கூட நிதானம் தவறி இருந்தார்கள் என்ற ஒரு வார்த்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் இணைக்கவே முடியாத அளவுக்கு தங்களுடைய வாழ்க்கை வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள் என்றால், அதனால்தான் இன்றும் உலகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதல் மனிதராக வைத்து போற்றிக் கொண்டிருக்கிறது என்றால், நாம் தலைவராக பெற்ற அந்த அற்புதமான மனிதனுடைய அந்த அற்புதமான உபதேசத்தை நம்முடைய வாழ்க்கையில் கொஞ்சம் பின்பற்ற முயற்சிப்போம் என்றால் நிச்சயமாக நாமும் ஜெயிக்கிறதுதான். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட பாக்கியவான்களாக நம்மை எல்லாம் கபூல் செய்வானாக. எந்த ஒரு விஷயத்தையும் எதிலே நிதானத்தை காட்ட வேண்டும் என்று நீங்கள் எந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்தார்களோ அதிலே நிதானத்தை காட்டி முழுமையாக வெற்றி பெறக்கூடிய நல்லடியார்களுக்கு நாம் எல்லாம் கபூல் செய்வானாக என்ற நல்ல துஆ உங்கள் எல்லோருடைய துஆ ஆதரவை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.